அனைவருக்கும் வணக்கம். உலகமெங்கும் பறந்து விரிந்து வாழும் என் தமிழ் உறவுகள் மற்றும் அரசியல் மீடியா யூடியூப் சேனல் சார்பாக அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதாவது இன்றைய அளவில் வந்து ஒரு பேசு பொருளாக இருக்கக்கூடியது மும்மொழி கொள்கை. அதாவது மத்திய அரசு வந்து மும்மொழி கொள்கையை வந்து தர்றாங்க. ஆனால் அந்த மாநில அரசு வந்து மும்மொழி கொள்கையை வந்து ஏற்க வந்து மறுக்கிறது. ஏன் மும்மொழி கொள்கையை வந்து ஏற்க மாற்றீங்க அப்படின்றதான் நம்மளுடைய கேள்வி. என் அன்பார்ந்த தமிழ் உறவுகளே, உங்கள் அனைவருக்கும் ஒரு அன்பான வேண்டுகோள். நாம் எதனால் மும்மொழி கொள்கையை ஏற்க வேண்டும் என்று நன்றாக சிந்தித்து பாருங்கள். தமிழகத்தை பொறுத்தளவில் அதாவது தமிழை மட்டும் வைத்துக்கொண்டு தமிழகத்தில் மட்டுமே வாழ முடியுமே தவிர பிற மாநில, அதாவது இந்தியாவில் இருக்கக்கூடிய மற்ற மாநிலங்களுக்கு செல்ல வேண்டும் என்றால் ஒன்று ஆங்கிலம் மற்றும் ஹிந்தி தெரியாமல் நாம் எங்கேயுமே சென்று வர முடியாது. தமிழை மட்டும் வைத்துக்கொண்டு நாம் எதையும் சாதித்திட முடியாது. இது முற்றிலும் உண்மை. இதை மும்மொழி கொள்கை ஹிந்தி வேண்டாம் அப்படின்னு சொல்கிறவங்க நல்லா சிந்திச்சு பாருங்கள். யார் யாரெல்லாம் வேண்டாம்னு சொல்கிறாங்கன்னு பாருங்கள். ஆட்சியில் இருக்கக்கூடியவங்க, அதாவது தற்போதைய ஆட்சியில் இருக்கக்கூடியவங்க, மற்ற கட்சிக்காரர்கள், அவங்க மட்டுமே தான் வந்து மும்மொழி கொள்கையை வந்து ஏற்க மறுக்கிறாங்க. ஒரு சட்டமன்ற உறுப்பினருடைய பிள்ளையாக இருக்கட்டும், ஒரு ஒன்றிய கவுன்சிலருடைய பிள்ளையாக இருக்கட்டும், இல்லை அரசு அதிகாரிகளோட பிள்ளைகளாக இருக்கட்டும், எந்த பிள்ளையாவது அரசு பள்ளியில் படிக்கிறாங்களா? அதை நல்லா சிந்திச்சு பார்க்கணும். தனியார் பள்ளியில், சிபிஎஸ்இ பள்ளியில் மட்டும்தான் படிக்கிறாங்களே தவிர எந்த ஒரு அரசியல்வாதிகளுடைய பிள்ளைகளாக இருக்கட்டும், இல்லை அரசு துறையில் பணியாற்றக்கூடிய அவர்களுடைய பிள்ளைகளாக இருக்கட்டும், யாராவது அரசு பள்ளியில் படிக்கிறார்களா? ஏன்னா அவங்களும் படித்தா மற்றவர்களுடைய பிள்ளைகளுக்கும் வித்தியாசம் தெரியாமல் போயிடும். அதனால வந்து மும்மொழி கொள்கையை வந்து ஏற்க மறுக்கிறாங்க. எனக்கு கிடைத்தது எல்லாம் மற்றவர்களுக்கும் கிடைத்து விட்டால் தமிழகத்தில் யாருமே ஏற்று தாழ்வு, அதாவது தாழ்ந்தவன் உயர்ந்தவன் என்ற ஒரு நோக்கமே இருக்காது. எல்லாருமே சமம் அப்படின்றத மட்டும்தான் இங்கே முன்னிறுத்தும். அதாவது நீங்கள் வெளிநாட்டில் போய் பாருங்கள், அதாவது பிழைப்புக்காண்டி வெளிநாட்டுக்கு போகிறவங்களா இருக்கட்டும், மற்ற மாநிலத்தில் போகிறவங்களா இருக்கட்டும், மிகவும் ஹிந்தியும் ஆங்கிலமும் தெரியாமல் மிகவும் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஏன்னா உங்க எல்லாருக்குமே பொதுவாக தெரியும். ஏன்னா இந்த அரசு அதிகாரிகளும் சரி, அரசியல்வாதிகளும் சரி, தமிழகத்தை விட்டு வேற எங்கேயும் செல்வதில்லை. அவருடைய பிள்ளைகளும் செல்ல போவதில்லை. ஏன்னா அவங்களுக்கு தேவையானது வந்து அவங்க பெற்று வச்சுருக்காங்க. ஒரு சாமானிய குடிமகன் வந்து நம்ம பிழைப்பை தேடி திரும்பினா அந்த இடத்துல ஒரு இந்தியோ ஆங்கிலமோ தெரியாமல் அவன் கூனி குறுகி ரொம்ப கஷ்டப்பட்டு நிற்கிறான். அதாவது அவங்களுடைய பேச முடியாமல் அவங்க சாதாரண ஒரு சாப்பாடாக இருக்கட்டும், ஒரு நீர் தண்ணீர் குடிக்கிறதா இருக்கட்டும், அது இந்தியில ஆங்கிலத்தில் கேட்க முடியாமல் அவனுடைய வாழ்க்கை கேள்விக்குறியாக இன்று நிற்கிறது. ஆகையால் அடிப்படை வசதிகள் வேண்டும். அதே போல் ஒரு எப்படி சொல்கிறது, அடித்தட்டு மக்கள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். தமிழகத்தில் மும்மொழி கொள்கை முற்றிலும் நமக்கு அவசியமான ஒன்று. அதாவது மத்திய அரசு நமக்கு அளிக்கின்றன, அதை பெறுவதே நம்மளுடைய கடமை. நன்றாக சிந்தித்து பாருங்கள், எதையும் சிந்தித்து செயல்படுங்கள். மும்மொழி கொள்கை அதான் நமக்கு தான் அந்த கல்விகள் வந்து இலவசமாக கிடைக்கல, ஆங்கிலம் இந்தி வந்து கிடைக்கல. நமக்கு கிடைக்கும்போது அதை பயன்படுத்தி கொள்ளணும். இதுதான் என்னுடைய வேண்டுகோள்.
இந்தி முற்றிலும் ஒரு சாமானிய ஒரு அடித்தட்டு மனிதனுக்கு இந்தியும் ஆங்கிலமும் முற்றிலும் தேவை என்று அனைவரும் புரிந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு காணொளியில் உங்களை சந்திக்கிறேன். உங்கள் களஞ்சியம் செல்வா. நன்றி, வணக்கம்.